Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம்மை கர்த்தர் நினைவு கூறுகின்றார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். எப்பொழுது இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்? ஒருவேளை கர்த்தரின் சத்தத்தை கேட்டு அவரின் சித்தப்படி நம் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தி ஜீவிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூறுகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவருக்கென்று நாம் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். அவருக்காகவே சாட்சியாக வாழ்வோம். அவரை பிறருக்கு காட்ட முயல்வோம். அப்பொழுது கர்த்தர் நம்மீது இரக்கமாக உருக்கமாக இறங்கி நம்மை நினைவு கூறுவார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் சித்தம் கொண்டுள்ளார். இந்த பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களை நினைவு கூறுகிறீர், எங்களை ஆசீர்வதிக்கின்றீர் என்ற இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். உம்மிடத்திலே வந்து எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை நினைவு கூற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை நினைவு கூர்ந்து எங்களிலே கிருபையாய் இறங்கி எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமக்கு பிரியமான கருவிகளாக மாற்றி இவ்வுலகிலே உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்விலே இன்னும் முன்னேற்றம் அடைய செய்வீராக. ஆம் கர்த்தாவே, தங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் உமது ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.